முயலும் ஆமையும். ஒரு அழகான காட்டுல நிறைய அனிமல்ஸ் இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு முயலும் ஆமையும் குளத்துலேருந்து மலை வரைக்கும் ஓட்டப்பந்தயம் போட்டுச்சுங்க. த்ரீ டூ ஒன் கோன்னு சொன்னதும் துள்ளி துள்ளி குதிச்சு முன்னாடி ஓடிருச்சு முயல். ஆமையும் ஃபாஸ்டா ஓட ஆரம்பிச்சுது. ஆனா அது எவ்வளோ ஃபாஸ்டா ஓடினாலும் ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா ஆமை ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகுற அனிமல் இல்லையா? பாதி தூரம் ஓடினதுக்கு அப்புறம் அந்த முயல் ஸ்லோவாக வர ஆமையை பார்த்து, எப்படியும் இந்த பந்தயத்தில் நான் தான் ஜெயிக்க போகிறேன், ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு மரத்தடியில் படுத்துச்சு. ஜில்லுன்னு அடிச்ச காத்துல முயல் அசந்து தூங்கிருச்சு. ஆமை மட்டும் எங்கேயும் நிக்காம மெதுவா நடந்துக்கிட்டே இருந்துச்சு. சடனா முயலுக்கு முழிப்பு வந்தது. அந்த ஆமை இன்னும் பாதி தூரம் கூட தாண்டிருக்காதுன்னு நினைச்சு ஓட ஆரம்பிச்சது. முயல் மலை கிட்ட வந்து பார்த்தாக்கா ஆமை மலைய தாண்டிட்டு பந்தயத்துல ஜெயிச்சிருச்சு.